பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள்: மனைவி அசுந்தா அற்புதமேரி, பிள்ளைகள் சகாய இளஞ்செழியன், சேவியர் ஜெரால்டு புனிதன், புளோரா அமளி மற்றும் குடும்பத்தினர். திரு மரிய ஜோசப், புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி, திண்டுக்கல், இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திரு அவையானது புனித மார்த்தா, மரியா, லாசர் இவர்களுடைய நினைவை கொண்டாடி மகிழ்கின்றது. பெத்தானியாவிலே வாழ்ந்த இயேசுவை மிகவும் அதிகமாக அன்பு செய்த ஒரு குடும்பம். ஆகவேதான் ஆண்டவராக இயேசுவும் இவர்கள் மீது அதிகமான அன்பு கொண்டு வாழ்ந்து வந்தார். ஆகவே இந்த குடும்பம் குறையுள்ள குடும்பம்தான். The family was not a perfect family. There was many imperfections. ஆக குறைகள் அதிகமாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்திலே நுழைந்து அவருடைய அன்பின் நிமித்தமாக அந்த குடும்பத்திலிருந்த எல்லா குறைகளையும் நீக்குகின்றார். ஆகவே மரியாவுக்கு இறை வார்த்தையினுடைய அனுபவத்தை அதிகமாக கொடுத்த ஆண்டவர் மார்த்தாவை நோக்கி, இதோ உன்னுடைய வாழ்க்கையிலே மற்ற காரியங்களுக்கு நீ முதன்மை தராமல் இயேசுவினுடைய அத்தகைய ஒரு காரியங்களுக்கு நீ முதன்மை தர வேண்டும் என்று அவரை மாற்றியவராகவும், லாசரை உயிரோடு எழுப்பி மீண்டுமாக அந்த குடும்பத்திற்கு நம்பிக்கையை தந்தவராக இயேசு திகழ்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே அக்குடும்பத்தின் மீது அதிகமான அக்கறையும் அன்பும் ஆண்டவர் வைத்திருப்பதை போல நம்முடைய குடும்பங்கள் மீதும் அதிகமான அக்கறையும் அன்பையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்மையும் அவர் உடனிருந்து வழி நடத்துவார் என்பதை உணர்ந்தவர்களாக இத்திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித மார்த்தாவின் இல்லத்தில் உம்முடைய திருமகன் விருந்தினராக இருக்க திருவுள்ளம் கொண்டார். அப்புனிதரின் பரிந்துரையால் எங்கள் சகோதரர் சகோதரிகளின் நாங்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையோடு பணிபுரிந்து விண்ணக வீட்டில் உம்மால் வரவேற்கப்படும் தகுதி பெற அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் மோசே பாளையத்திற்கு வெளியே கூடாரத்தை தூக்கி செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம். அதற்கு அவர் சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். ஆண்டவரை தேடும் யாவரும் பாளையத்திற்கு வெளியே உள்ள சந்திப்பு கூடாரத்திற்கு செல்வர். மோசே கூடாரத்திற்கு செல்லும் போதெல்லாம் மக்கள் அனைவரும் அவரவர் கூடார நுழைவாயில் எழுந்து நின்று கொண்டு அவர் கூடாரத்தில் நுழையும் வரை அவரை பார்த்து கொண்டே இருப்பர். மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார நுழைவாயிலில் நின்று கொள்ளும். அப்போது கடவுள் மோசேயிடம் பேசுவார். கூடார நுழைவாயில் மேகத்தூண் நின்று கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் காண்பர். அப்போது அவரவர் கூடார நுழைவாயிலில் நின்று கொண்டே மக்கள் அனைவரும் வணங்கி தொழுவர். ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போல ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார். பின்னர் மோசே பாளையத்திற்கு திரும்புவார். இளைஞனும் நூனின் மகனுமான யோசுவா என்ற அவருடைய உதவியாளர் கூடாரத்தை விட்டு அகலாமல் இருப்பார். ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அங்கே அவர் பக்கமாய் நின்று கொண்டு ஆண்டவர் என்ற பெயரை அறிவித்தார். அப்போது ஆண்டவர் அவர் முன்னிலையில் கடந்து செல்கையில், ஆண்டவர் ஆண்டவர், இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர், ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். ஆயினும் தண்டனைக்கு தப்பிவிடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார். உடனே மோசே விரைந்து தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி, என் தலைவரே, நான் உண்மையிலேயே உன் பார்வையில் தயை பெற்றவன் என்றால் இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். எனினும் என் தலைவரே, நீர் எங்களோடு வந்தருளும், எங்கள் கொடுமைகளையும் பாவங்களையும் மன்னித்து எங்களை உமது உரிமை சொத்தாக்கி கொள்ளும் என்றார். அவர் அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அப்போது அவர் அப்பம் உணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகளான பத்து கட்டளைகளை அவர் பலகையின் மேல் எழுதினார். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகிறார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்கள் இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார். பல்லவி.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள். களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறி கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சுளையிலே தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமண தயாரிப்பு வகுப்புகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது அருட்தந்தை அவர்கள் திருமணத்திற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இளம் தம்பதியர்களுக்கு வகுப்பெடுத்து கொண்டிருந்தார். அப்போது அவர் அங்கிருந்த ஆண்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். எப்படிப்பட்ட மனைவி உங்களுக்கு வேண்டும் என்று அவர் அவர்களிடம் கேட்டார். அப்போது முதலாவதாக எழுந்த ஒரு நபர் சொன்னார், எனக்கு மார்த்தாவை போல ஒரு மனைவி வேண்டும். காரணம், எனக்கு விதவிதமாக சமையலை சுவையாக செய்து தரக்கூடிய அத்தகைய மனைவி எனக்கு வேண்டும் என்று ஒருவர் சொன்னார்.
இரண்டாவதாக மற்றொரு நபரும் எழுந்து நின்றார். அவர் சொன்னார், எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே மரியாவை போல ஒரு பெண் வேண்டும். காரணம், இயேசுனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தாரே, அது போல நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற ஒரு மனைவி எனக்கு வேண்டும், மரியாவை போல வேண்டும் என்றார். மூன்றாம் நபர் எழுந்து நின்றார். எழுந்து நின்று அவர் சொன்னார், ஃபாதர், எனக்கு மார்த்தாவும் வேணும் மரியாவும் வேணும் அப்படின்னு சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, எவர் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்? மார்த்தாவா, மரியாவா, லாசரா? அன்புமிக்கவர்களே, இவர்களுடைய இந்த நினைவை விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல முறை அவருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் செல்லுகின்ற தருணத்திலே எப்போதுமே எருசலேமை நோக்கிய பயணத்தை ஆண்டவர் முன்வைக்கின்றார். ஆகவே நான் இறக்க வேண்டும், சிலுவையிலே அறையப்பட வேண்டும், அதன் பிறகு நான் உயிர் தெழுதலை கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டுமாக அனைத்து சீடர்களுக்கும் ஆண்டவர் சொல்லி வந்தார். இவர்களுக்கும் இத்தகைய வார்த்தைகளை ஆண்டவர் சொல்லி இருந்தார். ஆகவே இந்த மூன்று நபர்களும் இயேசுவினுடைய தீவிர பக்தர்களாக இருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் மீது அதிகமான அன்பை அவர்கள் காட்டுகின்றவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு வருகிறார் என்று சொன்ன உடனே மார்த்தா இங்கும் அங்குமாக ஓடுகிறார். இயேசுவுக்கு பிடித்தது எது, பிடிக்காதது எது, அவருக்கு என்ன சமைக்க வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது என்று அவர் பரபரப்போடு சுற்றுவதையும், அதே நேரத்திலே கோபத்தோடு இயேசுவிடம் வந்து, இதோ பாரும் என் சகோதரி மரியா இங்கே இருக்கிறார், அவரும் என்னோடு வந்து உதவி செய்ய அனுப்பும் என்ற கேள்வியை கேட்கின்ற ஒருவராக இருக்கின்றார். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மார்த்தாவை பார்த்து மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகின்ற போது, இதோ இது நாட்கள் குறைவாக இருக்கிறது, நானும் சிலுவையிலே அறையப்பட போகிறேன், ஆகவே இந்த கொஞ்ச நாட்கள் என்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்ற ஆவல் மரியாவுக்கு இருக்கிறதே, அந்த ஆவலை நான் இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன் என்று சொல்லி அந்த ஆவலை, இறை வார்த்தையின் மீது இருக்கின்ற தாகத்தை ஆண்டவர் பாராட்டுகின்றவராக இருக்கின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய காலகட்டத்திலே திரு அவைக்கு நான் சொன்னதைப் போல, அந்த மூன்றாவது நபர் சொன்னதைப் போல மார்த்தாவும் தேவை, மரியாவும் தேவை.
ஆகவே மார்த்தாவும் மரியாவும் இருவரும் தேவை என்று சொல்லுகின்ற போது மிக முக்கியமாக நம்முடைய திரு அவையிலே இறை வார்த்தையை கேட்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இறை வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துகின்றவராகவும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த இரண்டும் சமநிலையோடு இருந்தால்தான் நம்முடைய திரு அவை உயிரோட்டத்தின் திரு அவையாக கருதப்படுகின்றது. ஆகவே இறை வார்த்தை பணியும் தேவை, சமூக அக்கறையும் சமூக பணியும் தேவையாக இருக்கிறது. மார்த்தா மரியா இவருடைய அந்த பார்வையை நாம் பெற்றுக்கொள்ள இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்மை நிறைவாக அழைக்கின்றார். நான் முதலில் சொன்னதைப் போல குறைகளோடு இருந்த குடும்பம். ஆகவே முழு நம்பிக்கையோடு இவர்கள் இருந்தார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக அந்த முழு நம்பிக்கை இல்லை. ஆனால் இறைவனிடம் இறைவனிடம் முழு அன்பை அவர்கள் வைத்திருந்தார்கள். அதன் காரணமாக தான் ஆண்டவர் அந்த குடும்பத்தின் மீது அன்பு வைத்து அவர்களையும் மாற்றுகின்றவராக இருக்கின்றார். ஆகவேதான் லாசர் இறந்த அந்த தருணத்திலே ஆண்டவர் இயேசு வருகின்ற போது மார்த்தா இயேசுவை எதிர்கொள்ளுகின்றார். ஆண்டவரே, நீர் இருந்திருந்தால் என்னுடைய தம்பி இறந்திருக்க மாட்டார், என் சகோதரர் இறந்திருக்க மாட்டார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவனை உயிரோடு எழுப்புவேன் என்கின்ற வார்த்தை. ஆகவேதான் அந்த மார்த்தா தான் இயேசுவை லாசர் கல்லறை அருகே அழைத்துச் செல்லுகிறார். லாசரை உயிரோடு ஆண்டவர் எழுப்புகின்றார். ஆகவே அந்த உயிர் தெழுதலினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை உயிரோடு ஆண்டவர் எழுப்பக்கூடியவர் என்பதை விவரிக்கின்ற இயேசுவாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவர் மீது இன்னும் அதிகமான பற்றையும் அன்பையும் நம்பிக்கையையும் மார்த்தா பெறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பரபரப்பை தவிர்த்து நம்பிக்கையை பெற்றுக்கொண்ட மார்த்தாவை போல நாமும் வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய காலகட்டத்திலும் பல தருணத்திலே பரபரப்போடு நாம் இருக்கின்றோம். பங்கு தலங்களிலே நாம் பார்க்கின்றோம், ஒரு சிலர் தான் எல்லா வேலைகளையும் செய்வார்கள். ஆகவே செய்கின்றவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் தான் எல்லாம் செய்கிறோம், வேற யாருமே வரமாட்டாங்க, நாங்கள் தான் செய்து கொள்ள கொண்டிருக்கின்றோம் என்று மார்த்தாவை போல பரபரப்பாக பல தருணத்திலே விரக்தியையும் சந்திக்கின்றவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். ஆகவே அதுவும் தேவைதான், பங்கு பணியும் தேவை. அதே நேரத்திலே இறை வார்த்தையினுடைய பிள்ளைகளாக, அந்த இறை வார்த்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களாக வாழவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இன்றைய நாளிலே நற்செய்தியிலே சொல்வதைப் போல களைகளை எவ்வாறாக வானத்தூதர்கள் தூக்கி எறிவார்கள், தீயிட்டு கொளுத்துவார்களோ, அதுபோல தீமைகள் நம்முடைய குடும்பங்களில் இருந்தால் இந்த தீமைகளை எல்லாம் ஆண்டவர் களைந்தெடுக்க, நம்பிக்கையோடு வாழ, எவ்வாறாக மார்த்தா, மரியா, லாசர் குடும்பத்திலிருந்து எல்லா தீமைகளையும் ஆண்டவர் தூக்கி எறிந்து அந்த குடும்பத்தை நல்வழியில் வழி நடத்தினாரோ, அதுபோல நம்முடைய குடும்பங்களையும் ஆண்டவர் நல்வழியில் வழி நடத்த தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமேன்.
அன்பின் பலியாயிருப்பாய், உம்மை அணுகிடும் எளியவர் வேண்டுதல் கேட்பாய். அன்பின் பலியாயிருப்பாய், புண்படும் மனதின் துயர் தணிப்பாய். புண்படும் மனதின் துயர் தணிப்பாயமை புண்ணிய வாழ்வில் நிலை பெறச் செய்வாய். அன்பின் பலியாயிருப்பாய், உம்மை அணுகிடும் எளியவர் வேண்டுதல் கேட்பாய். அன்பின் பலியாய் ஏற்பாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் நமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித மார்த்தாவில் விளங்கிய உம் வியத்தகு படைப்பினைகளை போற்றி மாண்புக்குரிய உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். அவருடைய அன்பு பணி உமக்கு உகந்ததாய் இருந்தது போல கடமை உணர்வுடைய எங்கள் ஊழியமும் உமக்கு ஏற்புடையதாய் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்களின் வியத்தகு சாட்சியத்தால் உமது திரு அவை என்றும் புதிய ஆற்றல் பெற்று வளம் அடைகின்றது. இவ்வாறு எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் பரிவன்பை தெல்ல தெளிவாக காட்டுகின்றீர். மேலும் எங்களது மீட்பின் மறை நிகழ்வுகளை நாங்கள் நிறைவேற்றுகின்ற அத்தருணத்திலே அப்புனிதர்களின் சிறப்பு மிக்க எடுத்துக்காட்டால் நாங்கள் தூண்டப்பெற்று அவர்களது தகுந்த பரிந்துரையால் என்றும் ஊக்கம் பெறவும் அருளுகின்றீர்.
ஆகவே ஆண்டவரே, வானத்தூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றி அக்களிப்போடு சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ.
உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லாம் திருநிலையினர் ஆகியவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழுவது நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனிதர்கள் மார்த்தா, மரியா, லாசர் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறை பணி, சமூக பணி இவ்விரண்டும் திரு அவையினுடைய இரு கண்களாக இருக்கிறது. அத்தகைய பணிகளை நாமும் நம்முடைய குடும்பமும் மேற்கொள்ள விண்ணக தந்தையை நோக்கி நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர்
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் வணக்கத்துடன் உட்கொண்ட உம் ஒரே திருமகனின் உடலும் இரத்தமும் வீழ்ச்சியுற்றவை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவிப்பதாக. புனித மார்த்தா மரியா லாசருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி மண்ணுலகில் உண்மையான பிறரன்பில் நாங்கள் வளரவும் விண்ணுலகில் உமது முடிவில்லா காட்சியைக் கண்டு மகிழவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: மனைவி அசுந்தா அற்புத மேரி, பிள்ளைகள் சகாய இளஞ்செழியன், சேவியர் ஜெரால்டு புனிதன், புளோரா அமளி மற்றும் குடும்பத்தினர். திரு மரிய ஜோசப், புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி, திண்டுக்கல், இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.